நவீன் கொலை வழக்கு விசாரணை மேல் விசாரணை திகதிகளில் மாற்றம். மோட்டார் சைக்கிளை வாங்கப் போவதால் அதனை சோதனைக்கு ஓட்டி பார்ப்பதாக கூறி திருடி சென்ற ஆடவருக்கு 1 ஆண்டு சிறை. அமெரிக்காவுடன் வரி மீதான பேச்சு நிறுத்தப்படாது என்றார் தெங்கு ஜஃப்ருல். மலேசியர்கள் வருடத்திற்கு சுமார் 750,000 டன் வெங்காயம் பயன்படுத்துகின்றனர். மலேசியாவின் பெரும்பாலான உணவுகளை வெங்காயம் இல்லாமல் சமைக்க முடியாது. இதனால் வெங்காயம் நாட்டுக்கு மிக கூடுதல் செலவாகும் உணவுப் பொருட்களில் ஒன்றாக விளங்குகிறது. மலேசியர்கள் வருடத்திற்கு சுமார் 750,000 டன் வெங்காயம் பயன்படுத்துகின்றனர். இவ்வெண்ணிக்கையானது முழுமையாக ஏற்பட்ட 7 விமான கப்பல்களின் எடைக்கு இணையாகும் என்கின்றார் கூட்டரசு விவசாய விநியோக சம்மேளனமான ஃபாமாவின் தலைவர் அமினுடின் சுல்கிஃப்லி. 2022ஆம் ஆண்டில் மட்டும் மலேசியா 687,000 மெட்ரிக் டன் வெங்காயத்தை இறக்குமதி செய்தது. அவற்றில் 38,000 டன் சிறிய வெங்காயமும் அடங்கும். அதன்படி ஒரு மலேசியர் மட்டும் சராசரியாக 1.2 கிலோ சிறிய வெங்காயம் பயன்படுத்துவதாக விவசாய மற்றும் உணவு உத்தரவாத அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது சாபு ஏற்கனவே கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு நாட்டில் வெங்காய தேவைகள் வேகமாக உயர்ந்துள்ளன. ஒரேடியாக எகிராமல் அந்த தேவைகள் தொடர்ந்து நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2023இல் மலேசியாவின் வெங்காய இறக்குமதி 1 பில்லியன் ரிங்கெட்டை தாண்டி 2024இல் 1.48 பில்லியன் ரிங்கெட்டை நெருங்கியுள்ளது. இது கடந்த 5 ஆண்டுகளில் 67 விழுக்காடு உயர்வாகும். ஃபாமாவின் நேரடி வெங்காய இறக்குமதி செலவுகளும் 2021இல் இருந்து 2024இல் இரட்டிப்பாகியுள்ளன. 46.3 விழுக்காடு மூலம் மலேசியாவின் முக்கிய வெங்காய ஏற்றுமதியாளராக சீனா விளங்குகிறது. இந்தியா 19.2 விழுக்காடு, பாகிஸ்தான் 15.4 விழுக்காடு என மலேசியாவின் மொத்த வெங்காய இறக்குமதியில் சுமார் 30இல் ஒரு பங்கை ஆக்கிரமித்துள்ளன. மற்றவை நெதர்லாந்து, மியன்மார், தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளாகும். உள்நாட்டில் 30 விழுக்காடு சிறிய வெங்காயம் உற்பத்தி செய்ய முடிந்தால் மொத்த இறக்குமதி செலவின் ஒரு பகுதியான 300 மில்லியன் ரிங்கேட்டை மிச்சப்படுத்தலாம் என அமைச்சர் மாட்சாபு ஏற்கனவே நம்பிக்கை தெரிவித்திருந்தார். அதனை ஆமோதித்த அமினுடின் வழக்கமான விவசாய முறைகளுக்கு மாற்றாக ஆர்கானிக் விவசாய முறைகள் பயன்படுத்தப்பட வேண்டிய அவசியத்தை முன்னிறுத்தினார். பூச்சிக்கொல்லிகளை அதிகம் சார்ந்திருப்பதை குறைப்பது உற்பத்தி செலவையும் குறைக்கும் என்றார் அவர்.
நவீனின் கொலை வழக்கு தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்ட 4 பேரின் விசாரணை வருகின்ற நவம்பர் மாதத்தில் ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் வாதங்களை விசாரிக்க உயர்நீதிமன்றம் புதிய தேதிகளை நிர்ணயித்துள்ளது. இந்த வழக்கில் 5வது குற்றவாளியான எஸ். கோபிநாத் விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்த மேல்முறையீட்டின் முடிவிற்காக அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் காத்திருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விசாரணையை நவம்பர் 17ஆம் தேதி முதல் நவம்பர் 21ஆம் தேதி வரை தொடரவும், வழக்கு மேலாண்மையை செப்டம்பர் 21ஆம் தேதி வரை ஆன்லைனில் நடத்தவும் நீதிமன்றம் முடிவெடுத்துள்ளது. கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு பினாங்கு புகிட் குலுகோரில் 18 வயது நவீனை கொலை செய்த குற்றத்தில் கைது செய்யப்பட்ட ஐவரில் ஒருவரான கோபிநாத் 2021ஆம் ஆண்டு விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போதே விடுவிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பினாங் பேரா கடா மக்களே, உங்களுக்காக அதிரடியாக கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Northern International Indian Expo Aeon Big Penang Perai Seberang Jaya பினாங்கில் 9 July தொடங்கி 13 ஜூலை வரை ஆடை அணிகலன்கள், ஃபுட் ஃபெஸ்டிவல், கலகலன்னு எல்லாமே ஒரே கூரையின் கீழ். மலேசிய கலைஞர்களுடைய படைப்பு, விஜய் டிவி புகழ் கலைஞர்களுடைய படைப்பு, இப்படி எல்லாமே தூள் கிளப்ப போதுங்க. 80% கழிவும் காத்துக்கிட்டு இருக்கு. Big sale, big discount. Aeon Big Penang Perai.
உள்ளூர் நடிகையும் நிகழ்ச்சி தொகுப்பாளருமான ஓர் இளம்பெண்ணிடம் கோயில் அர்ச்சகர் ஆபாச சேட்டை புரிந்த சம்பவம் வைரலாகி கடும் கண்டனங்களை குவித்து வருகிறது. சிலாங்கூர் சிப்பாங் பண்டார்பாரு சாலா திங்கியில் உள்ள ஒரு கோயிலில் ஜூன் 21ஆம் தேதி இச்சம்பவம் நிகழ்ந்ததாக பாதிக்கப்பட்ட பெண் தனது Instagram பக்கத்தில் நடந்தவற்றை விரிவாக பதிவிட்டுள்ளார். தாயார் இந்தியா சென்றதால் வழக்கமாக தான் செல்லும் கோயிலுக்கு அவர் அன்று தனியாக சென்றுள்ளார். வழிபாட்டு முறைகள் குறித்து அவ்வளவாக தெரியாததால் பூசாரி கூறியதை அப்பெண் கேட்டுள்ளார். சனிக்கிழமை கோயிலில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் பூஜைகள் முடிந்ததும் வந்து பார்க்குமாறு கூறிய பூசாரி பின்னர் அப்பெண் வந்தவுடன் எதையோ முணுமுணுத்து அவர் மீது புனித நீரை தெளித்தார். அப்போது அப்பெண்ணின் அந்தரங்க இடங்களில் தகாத முறையில் கை வைத்து ஐயர் காமசேட்டை புரிந்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த அப்பெண் அங்கிருந்து கிளம்பினார். அவர் கிளம்பும் முன் கொஞ்சமும் குற்ற உணர்ச்சி இல்லாமல், உனக்கு இந்த வாரமே அதிர்ஷ்டமாக இருக்கும், அதற்குரிய ஏற்பாட்டைத்தான் செய்துள்ளேன் என்று அர்ச்சகர் கூறியிருக்கிறார். நடந்தவற்றை மனதுக்குள்ளேயே வைத்திருந்த அப்பெண் ஜூலை 4ஆம் தேதி தாயார் நாடு திரும்பியதும் அவரிடம் கூற போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. தன்னை ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணாக அனுதாபம் தேடுவதற்காக அல்லாமல் மற்றவர்களுக்கும் இதுபோன்று நடக்கக்கூடாது என்ற படிப்பினையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதே தமது அப்பதிவின் நோக்கம் என அப்பெண் தெரிவித்தார். இவ்வேளையில் இக்குற்றச்சாட்டு குறித்து சம்பந்தப்பட்ட ஆலய நிர்வாகத்தினரை Vanakkam Malaysia தொடர்பு கொண்டபோது அந்த அர்ச்சகர் தலைமறைவாகி இருப்பதாக தெரிவித்தனர். அவர் எங்கு இருக்கின்றார் என்பதை தாங்களும் விசாரித்து வருவதாகவும் போலீஸ் உள்ளிட்ட தரப்புகளின் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க தயார் என்றும் உறுதியளித்தனர். வைரலாகியுள்ள இப்பதிவு வலைத்தளவாசிகள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அப்பெண்ணுக்கு ஆதரவு குவியும் அதேவேளை காணாமல் போன அர்ச்சகர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். மோட்டார் சைக்கிளை வாங்கப் போவதால் அதனை சோதனைக்கு ஓட்டி பார்ப்பதாக கூறி பின்னர் அந்த மோட்டார் சைக்கிளை திருடி சென்ற லாரி உதவியாளரான ஆடவருக்கு 1 ஆண்டு சிறை மற்றும் 1000 ரிங்கேட் அபராதம் விதிக்கப்பட்டது. பத்துபஹாட் மஜிஸ்ட்ரேட் அருண் நோவல்டாஸ் முன்னிலையில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது 27 வயதான முகமது ஷாருல் கான் அப்துல்லா என்ற லாரி உதவியாளர் அதனை ஒப்புக்கொண்டுள்ளார். ஜூலை 4ஆம் தேதி காலை 9 மணி அளவில் ஜலான் லிமா கஸ்தூரியில் ஒரு ஆடவருக்கு சொந்தமான Yamaha Y15ZR வகை மோட்டார் சைக்கிளை முகமது ஷாருல் திருடி சென்றதாக குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டது. தண்டனை சட்டத்தின் 379A பிரிவின் கீழ் அவர் மீது குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. அந்த மோட்டார் சைக்கிளை வாங்குவதற்கு முன் அதனை 15 நிமிடம் ஓட்டி பரிசோதனை செய்வதாக கேட்டுக்கொண்டதால் பாதிக்கப்பட்ட நபர் அவரிடம் மோட்டார் சைக்கிளை கொடுத்தார். எனினும் குறிப்பிட்ட நேரத்திற்குள் மோட்டார் சைக்கிளை முகமது ஷாருல் ஒப்படைக்க தவறியதால் அவருக்கு எதிராக போலீசில் புகார் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீஸ் மேற்கொண்ட நடவடிக்கையில் அன்றைய தினமே யோங்பெங் சாலை சந்திப்புக்கு அருகே முகமது ஷாருல் அந்த மோட்டார் சைக்கிளை ஓட்டி சென்றபோது அவரை போலீசார் கைது செய்தனர்.
Hidup banyak cabaran?
Mesti boleh.
Cloud9 naik semangatmu. Kelembutan karamel, kacang rangup, coklat enak. Cloud9. Baharu. Cloud9 Crispy Crunch. Cloud9.
August 1ஆம் தேதி முதல் மலேசியா மீது விதிக்கப்படும் 25 விழுக்காடு வரி தொடர்பாக அமெரிக்காவுடன் மலேசியா தொடர்ந்து பேச்சு நடத்தும். அந்த பேச்சின் மூலம் நாடு பயனடைவதை உறுதிப்படுத்த அமெரிக்க நிர்வாகத்துடன் மலேசியா பேச்சு நடத்துவதை நிறுத்தாது என முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் Tengku Datuk Seri Zafrul Tengku Abdul Aziz தெரிவித்தார். நாளை அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு அமெரிக்காவுடனான வரிகள் குறித்து தனது தரப்பினர் செய்தியாளர் சந்திப்பை நடத்தும் என அவர் கூறினார். இந்த விவாதங்களில் இருந்து மலேசியா பயனடைவதை உறுதி செய்வதற்காக நாங்கள் அமெரிக்காவுடன் தொடர்ந்து பேச்சு நடத்துவோம் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுடன் இத்தாலி, பிரான்ஸ் மற்றும் பிரேசிலுக்கு மேற்கொண்ட அதிகாரப்பூர்வ பயணத்திற்கு பின் மலேசியா திரும்புவதற்கு முன்பு தெங்கு ஜஃப்ருல் இத்தகவலை வெளியிட்டார். அமெரிக்காவுடன் நடத்திய பேச்சுகளில் இதுவரை பிரிட்டன் மற்றும் வியட்நாம் ஆகிய 2 நாடுகள் உடன்பாட்டை எட்டியுள்ளன. மற்ற நாடுகளை சேர்ந்த நண்பர்களுடனும் பேசியிருப்பதாகவும் அவர்களும் அமெரிக்காவுடன் தொடர்ந்து பேச்சு நடத்தி வருகின்றனர் என தெங்கு ஜஃப்ருல் சுட்டிக்காட்டினார்.
பினாங்கில் உங்களுக்காக 9ல இருந்து 13 ஜூலை வரைக்கும் 100க்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா?
லஞ்ச், டின்னர் அங்கேயே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, saree collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is 80% வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்ல.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.